ராகவ் ஆஃபீஸ்லேருந்து வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே வந்து வராங்க. அனு வந்துட்டு நீங்கள் காஃபி குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. காஃபி போய் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வாங்கி குடிக்கிறாரு. அப்படியே சுற்றி சுற்றி தேடுறாங்க. அனு எங்கேயாவது மதுவை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப்னு வருது, மதுவை வீடு ஃபுல்லாக தேடிட்டே எங்கேயுமே காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காணுமா அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இல்லை நைட்டு நான் வந்துட்டு மது கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் இங்கே இருக்கிறது எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. என்ன அனு என்ன அனு இப்படி பண்ணி வச்சிருக்க, ஏன் அனு இப்படி பேசின, அவங்க உயிரோட இருக்கிறதே ஒரு அபூர்வமான விஷயம், எதுக்காக நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்க நீ, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை அபி உன்னோட வாழ்க்கை ஏதாவது ஆயிட போகுதுன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அனு சொல்றாங்க. என்ன அனு உன் தங்கச்சியா இருந்தா நீ இப்படி பண்ணியிருப்பியா, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா பேசிட்டு இருக்காங்க. அப்படியே ஆகாஷம் பாக்குறாங்க. விடுங்க அபி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ மது எங்க போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி டென்ஷனா இருக்காங்க. இல்ல அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அந்த ஃபைல் எல்லாமே எடுத்துக்கிட்டு போனாங்க, நான் அம்மா வீட்டுக்கு தான் அவங்கள போக சொன்னேன், அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்னு அனு சொல்றாங்க. சரி வாங்க ராகவ் நம்ம போய் தேடலாம் அப்படின்னு அபி ராகவை கூட்டிட்டு அங்கேருந்து போறாங்க. அப்படியே டென்ஷனா போறாங்க. அவங்க கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் தான் போயிருப்பாங்க, நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. போயிட்டு மதுவை பார்க்குறாங்க. மது அந்த டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே அபியும் போயிடுறாங்க. போன உடனே அப்போ அங்கே அங்கே இருக்க அந்த நர்ஸு சொல்றாங்க, இவங்க தான் இனிமே மதுவை பார்த்துக்க போறாங்க அப்படின்னு அபியை பார்த்து சொல்றாங்க. ஆமா இவங்க என்னோட சிஸ்டர் தான் அப்படின்னு அபி சொல்றாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சரி இவங்களை நீங்க நல்லா பார்த்துக்கோங்க, இவங்களுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு அப்படியே எழுந்து போறாங்க. மது சொல்றாங்க, எனக்கும் கொஞ்சம் நான் பேசிட்டு வரேன் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எழுந்து போறாங்க. அப்ப நர்ஸ் அப்படியே அப்படியே டாக்குமெண்ட் எல்லாமே அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அபி வந்து அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு சொல்றாங்க. ஆ சொல்லுங்க என்ன அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை இந்த பொண்ணை வந்துட்டு நாங்கள் எல்லாமே ஸ்கேன் பண்ணோம், அப்போது இந்த பொண்ணோட வயிற்றுல ஒரு கரு இருந்தது, ஆனால் அந்த கரு வந்து நாங்கள் எடுத்துட்டோம், அந்த பொண்ணுக்கு அந்த உண்மையை நாங்கள் மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நர்ஸு அதை கேட்டோடனே அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அபி என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் இந்த பொண்ணு யாரோ ஏமாத்திட்டு இருக்காங்க போல இருக்கு, இந்த பொண்ணு மாசமா இருந்திருக்கு, அந்த கருவும் கலைஞ்சிருக்கு, இது எல்லாமே வந்திருக்கு ஸ்கேன்ல அப்படின்னு சொல்றாங்க நர்ஸு. அதை கேட்டோடனே அப்படியே பயம் பயங்கரமா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க அபி. இல்லை அந்த பொண்ணோட காலில் பார்த்தா இந்த மெட்டியும் இல்லை, கழுத்துல தாலியும் இல்லை, யாரோ இந்த பொண்ணை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நர்ஸு சொல்றாங்க. இங்க பாருங்க இந்த உண்மையை இதுக்கு மேல நீங்க யார்கிட்டயுமே சொல்லாதீங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. அந்த நர்ஸும் அங்கேருந்து அப்படியே போறாங்க. அபிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமா டென்ஷனோட இருக்காங்க. அபி அப்படி நடந்து வரும்போதே யோசிக்கிறாங்க, மது நீ ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்ந்து இருக்கீங்களா, ஐயோ கடவுளை இதெல்லாம் என்னால் தாங்கவே முடியலையே, மது உன்னோட கற்பையே நீ இழந்திருக்க, கண்டிப்பாக ராகவ உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இந்த வாழ்க்கையை விட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராங்க வெளியே. வந்தவொடனே என்ன அபி அப்படின்னு அப்படியே ராகவ் கேட்குறாரு. எதுவுமே பேசவே இல்லை. வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி போகிறாங்க.
ஆனா காருக்கு முன்னாடி உட்கார்ற பின்னாடி போயிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு போய் உட்கார்றாங்க. மது வந்து பின்னாடி உட்காராங்க. அங்க வந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ஒன்னுமே பேசவே இல்லை. அப்படியே போயிட்டு ஒரு மாதிரி டென்ஷனா உட்காந்துட்டு இருக்காங்க. முருகர்கிட்ட போறாங்க. போயிட்டு நின்று அப்படியே ஃபீல் பண்ணி பேசுறாங்க. என்ன முருகா, என்னதான் நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல. இங்க பாருங்க, அந்த மது தன்னோட கற்பையே அவங்க இழந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. தன்னோட தன் தன்னோட வயிற்றுல குழந்தை இருந்ததே அவங்களுக்கு தெரியல. கண்டிப்பா ராகவ் அவங்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். என் கழுத்துல கட்டின தாலிக்கு என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியல. நான் ஏன் இவ்வளோ வருத்தப்படுறேன், நான் ஏன் இவ்வளோ அழறேன், எனக்கு எதுவுமே புரியல. எனக்கு தெரியல முருகா, என்னால் இதை தாங்க முடியல. கண்டிப்பா மதுவோடு சேர்ந்து ராகவ் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முருகருக்கு அப்படி பேசிட்டே அழறாங்க. அப்ப கரெக்டா ராகவ் வராரு. வந்த உடனே அப்படியே திரும்புறாங்க அபி. ஏன் அபி, எதுக்காக அபி நீ இப்படி அழுதுட்டு இருக்க, என்னதான் நடந்தது அப்படின்னு ராகவ் கேட்கிறாரு. அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சி விடுறாரு. அப்போ ஒரு செகண்ட் அபி அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. அந்த நர்ஸு சொன்னதை யோசிச்சு பார்த்தோன்னே ராகவோட கையை அப்படியே பிடிச்சி கீழே தள்ளி விடுறாங்க. என்ன அபி இப்படி பண்ற அப்படின்னு ராகவ் கேட்கிறாரு. இங்க பாருங்க, தயவு செய்து என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. ஏன் அபி நீ அழற, அதையாவது சொல்லு அப்படின்னு ராகவ் கேட்கிறாரு. எனக்கு தெரியலங்க, நான் ஏன் அழறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு அழ மட்டும்தான் வருது அப்படின்னு அபி சொல்றாங்க. சொல்லிட்டு போய் உட்காடுறாங்க. அப்படியே பேசுறதுக்காக வராரு. இங்க பாருங்க, என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி குழப்பமா இருக்கு, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன், எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு போயிட்டு அபி அப்படியே படுக்கிறாங்க. ராகவ் சொல்றாரு, ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே, கண்டிப்பா மதுவை நான் சீக்கிரமா அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு நல்லா கேக்குது, நான் இன்னும் தூங்கல, நீங்க கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறீங்களா, தேவையில்லாத டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு அபி அப்படி சொல்றாங்க. அபி அப்படி படுத்துறாங்க. ராகவுக்கு மட்டும் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு, ஏன் அபி இப்படி அழறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வராரு. முரளி அப்படியே வெளியே நின்றுட்டு இருக்காரு. நின்றுட்டு ராகவை பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன உங்களுக்கு தூக்கமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திமுறா கேட்குறாரு முரளி. இவங்கிட்ட வேற ஒழுங்கா பேசியாகணும், அப்படி ஒழுங்கா பேசல அக்கா வேற டென்ஷன் ஆயிடுவாங்க. ஆ ஒன்றும் இல்லை, ஸோ கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது, அதான் நான் வெளியே வந்தேன், போயிட்டு டேப்லெட் போட்டு நான் படுக்கிறேன் அப்படின்னு ராகவ் அப்படியே உள்ளே போறாரு. போடா போ, நல்லா போ, டேப்லெட் போட்டு நீ படுடா, வேற உனக்கு வழியே கிடையாது. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட அபியை கல்யாணம் பண்ணணும், காதலை வெளிப்படுத்தணும் நான் சொன்னேன். உனக்கு இனிமே மது தான், மது கூட தான் நீ வாழ்ந்து ஆகணும். இனிமே உனக்கு அபி கொடுக்குற ஒரு ஒரு டார்ச்சிலும் இடி மாதிரி விழப்போகுதுடா, இடி மாதிரி விழப்போகுது. இனிமே நீ நிம்மதியே இல்லாம இருக்க போறடா, அதுதான்டா எனக்கு வேணும். என்னோட அபி நீ கல்யாணம் பண்ணி வாழ்ந்துருவியா? உனக்கு அடிச்சம்பற அடி உன்னால எழுந்துக்கவே முடியாதுடா. எனக்கு இப்போதான்டா அப்படியே சந்தோஷமா இருக்கு, அப்படியே டென்ஷனாகி அப்படின்னு அப்படியே மண்டை வெடிச்சு அப்படியே செத்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே பேசிட்டு சந்தோஷமா இருக்காரு. அங்கேருந்து அப்படியே சுந்தரி வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பாத்தியா முரளி, சூப்பரா பக்காவா பிளான் பண்ணி எல்லாமே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. ஆமா அத்தை, எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு முரளி சொல்றாரு. நான் அந்த நர்ஸுக்கு ஃபோன் பண்ணி அபி கிட்ட எல்லாமே பக்காவா சொல்ல சொல்லிட்டேன். மது வந்து மாசமா இருந்தா கரு கலைஞ்சிடுச்சுன்னு அழகா ஒரு ஆதாரத்தை நான் கொடுத்துட்டேன். இனிமே யாரு நினைச்சாலும் அபியோட மனசை மாற்றவே முடியாது. கண்டிப்பா மதுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அபி நினைப்பா. எல்லா பிளானும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. நீங்க போட்ட பிளான் எல்லாமே கரெக்டாக தான் அத்தை இருக்கு. இதே மாதிரி எப்பவுமே நடக்கணும்.
எல்லாமே நடக்கணும் அப்படின்னு முரளி சொல்றாரு. கண்டிப்பா நடக்கும். அந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே மாட்டாங்க, நான் வாழவும் விட மாட்டேன் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம் அத்தை, நீங்க மட்டும் என் கூட இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும், நான் எல்லாமே பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு. ராகவ் ஆஃபீஸ்க்கு கிளம்புறாரு. கிளம்பிட்டு வந்து அபியை கூப்பிடுறாரு. அபி நீயும் வரியா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்க நீங்க கிளம்புங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் வரேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே ராகவ் ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. போகும்போது யோசிக்கிறாரு, என்ன அபியோட ஃபேஸே சரியில்லை, ரொம்ப ஒரு மாதிரி ஆழாரா, ஒண்ணுமே புரியலையே, மதுவை நினைச்சு வருத்தப்படுறாளோ, ஆனா கண்டிப்பா மதுவை நான் சீக்கிரமா அனுப்பி வச்சிருவேன், அது நான் எப்படி நான் புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியல அபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போறாரு. அப்படியே அபி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த நர்ஸு சொன்னதையே யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. மது மாசமா இருந்தது, கரு கலைஞ்சது, அதெல்லாம் நினைச்சு நினைச்சு பாக்குறாங்க. அப்போ இந்த அளவுக்கு நடந்திருக்கு, எப்படியாவது உங்க ரெண்டு பேரும் நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்களும் ஆஃபீஸ்க்கு போறாங்க. ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே வேலைலாம் எதுவுமே கரெக்டாக பண்ணவே இல்லை. ஒரு ஒரு வேலை பண்றாங்க, ஏதோ ஒரு விஷயத்த அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஒரு மாதிரி இருக்கு, உன்னோட ஃபேஸே சரியில்லை, ஏதாவது வீட்டில் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலக்கா, வேற ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அபி உனக்கு உடம்பு முடியலன்னா நீ எதுக்காக இங்கே வந்த பொட்டிக்கு, நாங்களே பார்த்து போடல, நீ ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வீட்டில் இருந்தால் நான் என்ன பண்ண போகிறேன், அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அபி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே முடியவே இல்லை. ஒரே மாதிரி அதையே நினச்சி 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 பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராகவ் போகிறாரு, போயிட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஆட் ஷூட் பண்ணீங்கல்ல, அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு காட்டுறாங்க. அதை ராகவ் பார்க்குறாரு, எல்லாமே சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா வந்திருக்கு உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா பார்க்குறாரு. பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை போயிட்டு நம்ம அபி கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வராரு. வந்துட்டு அபியை பார்க்குறாரு. பார்த்துட்டு அபி இங்கே பாரு, நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்ல ஆட் ஷூட், அது எல்லாமே வந்திருக்கு பாரு, சூப்பராக இருக்கு பாரு ஃபோட்டோலாம் அப்படின்ட்டு ராகவ் காட்டுறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. என்ன அபி இவ்வளோ பெரிய விஷயத்த காட்ட நீ சாதாரணமாக நல்லா இருக்குன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பார்க்குறாரு. வேற என்னங்க சொல்ல முடியும், நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா வந்திருக்கு, ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து ராகவ் வராரு. என்ன அபி எதையுமே பெருசாக எடுத்துக்கவே இல்லை, ஏதோ ஒரு ஏதோ ஒரு சாதாரணமாக நல்லா இருக்குன்ட்டு போறா, ஒன்றுமே புரியலையே, இவளை எப்படி சரி பண்ணுறதுனே தெரியலையே, எந்த பிரச்சனை கேட்டாலும் இவ வந்து வாயை திறந்து சொல்லவும் மாட்டா, நமக்கு புரியவும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக போயிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே வந்து லாவண்யா வராங்க. என்ன ராகவ் ஆட் ஷூட் அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சா, காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கி பார்க்குறாங்க. அப்பா இவ்வளோ அழகாக வந்திருக்கு, ஐயோ வயித்தெரிச்சலாக இருக்குது, இந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி நடிச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கே, ஐயோ ஆனால் என்னால் தாங்கவே முடியல, நான் நடிச்சிருக்கணும், அதுக்குள்ளே அந்த அபி வந்துட்டா, வந்து நடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பொறாமையாக அந்த ஃபோட்டோவை அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ நல்லா இருக்கு ராகவ், சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா வந்திருக்கு ஃபோட்டோஸ் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே எழுந்து வராங்க. என்ன அபி ஃபோட்டோஸ்லாம் நல்லா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கு தேவையில்லாத வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசிகிட்டு இருக்க? நான் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், ஆட் ஷூட் ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருந்தது, அதான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. சொல்லிட்டீங்களா போங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? என்ன மது வந்ததுலேருந்து உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் எதுவுமே சரியாகவே இல்லை, அதே ஃபீல் பண்ணிட்டு இருக்கியோ? மதுவோட ராகவ் சேர்ந்துட போறான்னு பயமா இருக்கா அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே பேச விரும்பல, தயவு செய்து இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, சரி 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 சரி, நீ டென்ஷன் ஆகாத, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அங்கேருந்து வராங்க. நல்லா டென்ஷனாக இருக்காளே, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, சரி நம்ம சுந்தரிக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆன்ட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஆன்ட்டி வீட்டில் ஏதாவது பிரச்சனை போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ம் ஆமாம் ஆமாம் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க லாவண்யா கிட்ட. இல்லை அபி ரியாக்ஷனே சரியில்லை, ஒரு மாதிரி ரொம்ப ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்க மாதிரி இருக்குது, அதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இங்கே என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு தெரியுமா? அந்த மது இருக்கால்ல, அவள் ஹாஸ்பிட்டலுக்கு போனான், அங்கே ஒரு நர்ஸை வச்சு அவள் வந்து வயிற்றுல குழந்தை இருந்து கரு கலைஞ்சிடுச்சின்னு நான் தான் சொல்ல வச்சேன். அந்த விஷயம் அவளுக்கு மட்டும்தான் தெரியும், அதனால தான் அதையே யோசிச்சுட்ருக்கா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சூப்பர் ஆண்டி சூப்பர், இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கீங்க, பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கீங்க, ரொம்ப நல்லா பிளான் பண்ணி அடிச்சிருக்கீங்க, சூப்பர். ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கலை தானே அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, நான் தான் நர்ஸை வச்சு இந்த மாதிரி சொல்ல சொன்னேன் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சரி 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 okay okay aunty super super அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை லாவண்யா கட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படி சுந்தரி. ஓ இந்த அளவுக்கு அபி அப்படியே டிப்ரெஷனில் இருக்கால, இருடி இரு, என்னை எப்படிலாம் கஷ்டப்படுத்தினேன், இந்த வீட்டை விட்டு அனுப்பி நான் எங்கெல்லாம் போயிட்டு சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டுட்டு வேலை செஞ்சுட்டு நான் எவ்வளோ வருத்தப்பட்டிருந்தேன், நான் வந்துட்டேன்ல இங்கே, இனிமேல் உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே மைண்ட் வாய்ஸில் ரொம்ப சந்தோஷமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே அந்த முரளி அப்படியே வராரு. வந்தோடனே என்ன அத்தை ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு, நீங்கள் பண்ண பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகுது அதனாலயா அப்படின்னு கேட்குறாரு. பின்ன சந்தோஷம் இல்லாமல் வேற என்ன பண்ணும், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த அபி ஆஃபீஸ் போனால அங்கே ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்காளாம், லாவண்யா அங்கேருந்து ஃபோன் பண்ணா, அதனால தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நைட்டு நான் கூட ராகவ் அப்படியே ரொம்ப டென்ஷன் பண்ணியிருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி நம்ம ரெண்டு பேரும் அடிக்கிற அடியில் அவங்க தாங்குறாங்களான்னு பார்க்கலாம். தாங்க முடியாமல் அபி வந்து அப்படியே கொடுக்குற டார்ச்சரில் ராகவ் எவ்வளோ டென்ஷன் ஆவான் தெரியுமா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அபி அவ இனிமேல் நினச்சா கூட ராகவ் கூட வாழ முடியாது, அவளே போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இந்த நேரத்தில் தான் நம்ம உஷாராக இருக்கணும். நம்ம தேவையில்லாத நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு நம்ம கொஞ்சம் இதுவாக இருந்துட்டோம்னா நடக்காமல் போயிடும். ஒரு ஒரு அடியும் கரெக்டாக அடிக்கணும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நீங்கள் தான் இருக்கீங்களா அத்தை, நீங்கள் பட்ட கஷ்டம்தான் இந்த அளவுக்கு உங்களை நிறைய மூளை வேலை செய்ய வைக்குது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, என்ன நீ டென்ஷன் பண்ணி இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. சூப்பர் சூப்பர், எல்லா விஷயமும் அப்படியே காதுக்கு குளிர்ச்சியாக இருக்கே, கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக சந்தோஷத்தோட அப்படியே சிரிச்சுக்கிட்டே வராரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே அஞ்சலி கேட்குறாங்க, என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ இவ வேற பார்த்துட்டாளா, அவ்வளோதான், இவகிட்ட எந்த பதிலுமே சொல்ல முடியாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு ஏதோ பேசியிருந்தான் அதான் நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, இங்கே பார்த்தீங்களா, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, பாருங்க மது உயிரோட வந்திருக்கா, வந்தது மட்டும் இல்லை அவள் வந்து தொலைஞ்சி வேற போயிட்டு இப்போ தான் கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இவ வேற ஃபர்ஸ்ட்லேருந்து கதை சொல்லுவா, எல்லா கதையும் எனக்கு தெரியும், இவ இவகிட்ட வாழறது இன்னும் பெரிய கஷ்டம், கடவுளே இவகிட்ட போய் என்னை ஏன் மாட்ட விட்ட, இவ பேசியே என்னை சாவடிக்கிறாளே, ஐயோ கொஞ்ச நாள் இவ ஹாஸ்பிட்டலில் இருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பேசியே கொள்கிற வேலை இல்லை, நிம்மதியாக இருந்தேன், மறுபடியும் வந்துட்டா டார்ச்சர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே முரளி பேசிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து மதுக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருமா, நீ வீட்டெல்லாம் விட்டு எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா, உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பெரியவங்க இங்கே இருக்கோம், என்கிட்ட தான் நீ சொல்லணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. இல்லைம்மா ஒரு வார்த்தை நீ சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, எவ்வளோ பெரிய டென்ஷனாக இருந்தது தெரியுமா, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீ எங்கேயாவது போயிட்டா எங்களுக்கு தானம்மா கஷ்டம், நீ இவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்க, உன்னை நாங்கள் நல்லா பார்த்துக்கணும்ல அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, இனிமேல் நான் எங்கேயும் சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. சரிம்மா, உனக்கு ஒரு நல்ல பையனாக பார்த்து உனக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. சரிம்மா உன் மனசு கொஞ்சம் சரியாகட்டும், நீ என்ன சொல்கிறியோ அதை அப்படியே நாங்கள் கேட்குறோம், ஆனால் நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, அதுதான் உனக்கு நல்லது, நீ தனியாக இருக்க முடியாது, உங்கள் அம்மா அப்பா வேற இல்லை, நாங்களும் உன்னை அப்படியே விட முடியாது, ஆனால் நாங்களாம் இருக்கோம், இருந்து உனக்கு ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உடனே அவங்க பையன்கிட்ட சொல்கிறாங்க, நீ ஒரு நல்ல பையனாக பார்த்து பார்த்துக்கிட்டே இரு, ஒரு நான் என்னைக்காவது அமைஞ்சதுன்னா நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொன்ன மாதிரி நான் பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து மது அப்படியே எழுந்து போகிறாங்க. என்ன இவங்க இப்போ தான் நம்ம வந்திருக்கோம், கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மது ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து அபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன அபி ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அபி இல்லையம்மா உன்னோட குரலில் ஒரு மாற்றம் தெரியுது, சொல்லு என்னம்மா நடந்தது சொல்லு, அங்கே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா நான் நல்லா தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா நல்லா புரிஞ்சுக்கோ, நீ வந்துட்டு அந்த பொண்ணு அங்கே இருக்கணும்னு நினைக்கவே நினைக்காத, அந்த பொண்ணு அங்கே வேண்டாம், நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம்மா, இங்கேயே நீ அனுப்பி வை, நீ ஏம்மா இப்படி ஒரு முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்பா உங்ககிட்ட நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன், அவங்க இங்கேயே இருக்கட்டும்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்கப்பா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இன்னைக்கு என்ன நடக்குது நாளைக்கு என்ன நடக்குது நமக்கு தெரியாது, அப்பா உனக்கு நல்லது தான் சொல்லுவேன், அந்த பொண்ணு அங்கே இருக்கிறது நல்லது இல்லை, அவ்வளோதான். நீ என்ன நினைக்கிறியோ என்ன நல்லது பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீ இங்கே வச்சு பண்ணு, அந்த பொண்ணை நான் நல்லா பார்த்துக்கிறேம்மா, இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் ஒரு வாட்டி சொல்கிறத கேளுங்கப்பா, அவங்க இங்கேயே இருக்கட்டும்ப்பா, அதான்ப்பா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே சிவராமன் ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. என்ன ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கேட்குறாங்க. இல்லை நான் அபிக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், அந்த மது பொண்ணு இங்கே கொண்டு வந்து விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அபி அப்படியே அப்படியே அடம் பிடிக்கிறா, கண்டிப்பாக நான் கொண்டு வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனால் அபியோட வாழ்க்கை ஏதாவது ஆகுமான்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. நீ கரெக்டாக தான் இருந்து இருந்து யோசிக்கிற, ஒரு அப்பான்ற முறையில் நீ யோசிக்கிறதுலாம் கரெக்டு தான். ஆனால் அபி மட்டும் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கா, விட்டு கொடுக்காம இருக்கா? அந்த பொண்ணு அங்கே வைக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. அதுவும் ராகவ் வந்து ரொம்ப லவ் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு இறந்து போச்சுன்னு நினச்சி ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. இப்போ தான் சரியாக இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதே பொண்ணு உயிரோடு வந்தால் எப்படி இருக்கும், இது ஏன் அபிக்கு புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. நாமெல்லாம் இன்னொரு வாட்டி அபியை கூப்பிட்டு பேசி பார்க்கலாம், எப்படியாவது அந்த பொண்ணை பேசி இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம், அதுதான் அபியோட வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சிவராமன், நம்ம வந்து அபியை வீட்டுக்கு வர வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அபி ஒரு மாதிரி அப்படி டிப்ரெஷனில் அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. அனு பார்க்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன அபி ஒரு மாதிரி இருக்க, நல்லா தெரிஞ்சுக்கோ, அதுக்கு தான் நான் சொன்னேன் மதுவை இங்கே இருக்க வேணான்னு சொல்லிட்டு. என்ன நீ திட்டின இல்லை, உன் மேலே எனக்கு பாசம் இல்லைன்னு சொன்னேன், இப்போ நீ எப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லா இருக்கா, உன் மைண்ட் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியும் அபி அப்படின்னு சொல்லிட்டு அனு பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை அனு, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உன்னை பார்க்கும் போதே எனக்கு நல்லா தெரியுது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ மதுவை கூட்டிகிட்டு போய் நம்ம அம்மா அப்பா வீட்டில் விட்டுடலாம், அவங்க கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும், அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இங்கே பாரு அனு, எல்லாருமே என்னை சுற்றி இருக்க எல்லாருமே சொல்கிற ஒரே வார்த்தை இதுதான். இதை கேட்டு கேட்டு எனக்கு கோவம் தான் வருது. நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல, மது இங்கேயே இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி, உன் தலையில நீயே மண்ணை வாரி போடுற மாதிரி இருக்கு. அம்மா அப்பா உங்ககிட்ட அப்படிதான் சொன்னாங்க, ஏன் உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிற, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் யார் பேச்சுமே கேட்க மாட்ற அபி, யாரோட உணர்வுக்கும் நீ எதுக்காக மரியாதை கொடுக்க மாட்ற அப்படின்னு அனு சொல்றாங்க. யா எல்லாரும் அதே மாதிரி பேசிட்டு இருந்தா எப்படி, என்னோட உணர்வுக்கு யாராவது மரியாதை கொடுக்குறீங்களா அப்படின்னு அபி சொல்றாங்க. அதனால தான் நாங்கள் எல்லாருமே இப்போ அமைதியாக இருக்கோம், மது இங்கேயே இருக்காங்க சரியா, ஆனால் இங்கே இருக்கிறது உன் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அனு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் மது இந்த வீட்டை விட்டே அனுப்ப மாட்டீங்க, கண்டிப்பாக ராகவோட கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க. மது வந்து மாசமாக இருந்தது இது எதுவுமே எல் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். கண்டிப்பாக ராகவ் அபி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும், அதனால தான் அவங்கள நான் இங்கே இருக்க வச்சிருக்கேன், இது ஏன் யாருக்குமே புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன், என்னோட வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் என் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு எப்பவும் போல் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேன், கண்டிப்பாக என் மனசு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராகவ் வந்துட்டு அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது யோசிக்கிறாரு, ஏன் அபி இப்படி இருக்கா, ஒன்றுமே புரியலையே, தானா அழறா, ரொம்ப ஃபீல் பண்ணுறா, எதுவுமே பேச மாட்றா, அவ்வளோ ஆக்டிவாக இருப்பா, அவள் பேசும்போது கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஆனால் இப்போது அபியோட ஃபேஸை பார்க்கவே ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. எல்லாத்துக்குமே காரணமே மதுவாக தான் இருக்குமோ, மது எப்படியாவது அனுப்பி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் நான் கூட போயிட்டு ஆட் ஷூட் எல்லாமே அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே காட்டினேன்.
ஆனால் பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மாதிரியே தெரில. ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறா. என்ன காரணமாக இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. அபிக்கிட்ட பேச போனால் கூட அவள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே மாட்றா. என்கிட்ட அவள் பேசவே மாட்றா. எனக்கு வேலை இருக்குது, நான் தூங்குறேன், ஏதாவது ஒன்று சொல்லி என்கிட்ட பேசுறதையே அவள் அப்படியே தவிர்த்துக்கிறா. நான் எப்படி தான் பேசுறது, எப்படி தான் பேசி புரிய வைக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே போட்டு பயங்கரமாக குழப்பிட்டு இருக்காரு. அபி அப்படியே வராங்க. வந்துட்டு இப்போ போல் உட்காராங்க. ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு பேசலான்னு ட்ரை பண்ணுறாரு. இங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப முடியல, நிறைய வேலை பண்ணியிருக்கேன், நான் நல்லா தூங்க போகிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி தூங்குறாங்க. இவ என்ன இப்படியே பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாருங்க, ரொம்ப நேரம் லைட்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு இருக்காதீங்க, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் வரா தூங்குறா, எதுவுமே பேச மாட்டா, நான் பேசணும்னு நினச்சா கூட பேசாதுன்னு சொல்லிட்டு இப்படி படுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் எப்படி தான் பேசுறது, எப்படி தான் புரிய வைக்கிறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அப்படியே அப்படியே சைடில் படுத்துட்டு இருக்காங்க. படுத்துட்டு நடந்த நிலை எல்லாத்தையுமே நினச்சி அப்படியே கண்ணிலேருந்து தண்ணியாக வருது. அப்படியே அழுதுகிட்டே அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை எல்லாமே மாறணும் முருகா, இதெல்லாம் தாங்குற அந்த சக்தி எனக்கு நீ கொடு, என் மனசில் இருக்க கஷ்டம் எல்லாமே குறையணும், சீக்கிரமாகவே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கணும், நான் சீக்கிரமாகவே இந்த விட்டு வீட்டை விட்டு போகணும், இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, யாரையுமே எனக்கு பார்க்க பிடிக்கல, ராகவை பார்க்க பிடிக்கல, யாரையுமே எனக்கு பிடிக்கல, நான் சீக்கிரமாக எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டு முருகா, நான் போயிடணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே நினச்சிட்டு பயங்கரமாக அப்படியே அழுதுகிட்டே படுத்துட்டு இருக்காங்க. ராகவ் ஒர்க் பண்ணுறாரு. இதுக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக அபி திட்டுவா, அவள் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறார். எடுத்து வச்சுட்டு லைட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு அவரும் ஒரு பக்கம் படுத்துட்டு அதே மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. எதுக்காக அபி இப்படி இருக்கா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காரு.